மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இனி வரக்கூடிய காலங்களில் நவகிரக பலன்கள் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லோரிடத்திலும் இன்பமாகவும் மரியாதையாகவும் பழகக்கூடியவர்கள். எல்லார்கிட்டையும் ரொம்ப மரியாதையாக இருப்பாங்க. யாரையும் அலட்சியப்படுத்த மாட்டாங்க. அது பணக்காரராக இருந்தாலும் சரி, பரம ஏழையாக இருந்தாலும் சரி, அவங்க நம்மளை மாதிரி ஒரு மனுஷங்க, அவ்வளோதான் அவங்களோட எண்ணங்கள். இப்படித்தான் செயல்படக்கூடிய மகர ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மகர ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு எப்பொழுதும் நியாயத்தையும் தர்மத்தையும் கற்றுக் கொடுத்தவர். உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால நீங்களும் அப்படி தான் செயல்படுவீங்க. எந்த விதத்திலும் மற்றவர்களுக்கு ஒரு சின்ன தீங்கு கூட உங்களால் ஏற்படக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கிறவங்க நீங்கள் தான். சரியான அமைப்பும் சரியான இடத்தையும் நீங்கள் கரெக்டாக செய்வீங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் மகர ராசி. சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை இப்போ ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஏழரைலேருந்து இப்போ விடுதலை ஆயாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு சனி பகவான் அள்ளி கொடுக்குறார். நிறைய இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயம், வீண் குழப்பம் எவ்வளோ அனுபவிச்சிட்டிங்க. உடல் ரீதியான பிரச்சனைலாம் நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போனவங்களாம் நான் வீட்டுக்கே திரும்பி போக மாட்டேங்க, நான் இங்கேயே அவ்வளோதான் அப்படிங்கெல்லாம் பேசுனாங்க. இப்போ கேட்டால் நான் செத்து பொழைச்சி வந்தேன்னுவாங்க. அதுதான், இதுதான் மனித இயல்பு தானே, அதை தான் சொல்லுவாங்க மகர ராசிக்காரர்கள். ஆனால் எப்பொழுதும் சனி பகவான் ஆயுளை தீர்க்கமாக கொடுப்பவர் தான். ஏழரை சனியெல்லாம் இறப்பே இருக்காதுங்க. நீ கஷ்டம் தான் படுவ, ஆனால் சாகலாம் மாட்டேங்கிறத சனி பகவான் தெளிவாக சொல்லுவார். நீ பண்ண வினைக்கு நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சில விஷயங்களை நீ பக்குவப்படுத்தி தான் ஆகணும். சில விஷயங்களில் நீ பாடம் கற்பிக்கத்தான் வேணுங்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் மரணத்தை கொடுக்கவே மாட்டார். அப்படிப்பட்டவர் தான் சனி பகவான். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவானால் நிறைய மாற்றம் இருக்குதுங்க. கடந்து வந்த பாதையெல்லாம் போயிட்டு போகுது, விட்டுருங்க. எல்லாம் கஷ்டம்தான், அனுபவம் தான். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான காலத்தை அவர் வந்து அனுபவமாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டாரு. வழிகள் ஜாஸ்தி தான், பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டது எல்லாமே நடக்குங்க. தொட்டது துலங்கக்கூடிய காலங்களில் இருக்குங்க. எதை செய்தாலும் வெற்றி, எப்படியா இருந்தாலும் யோகம்தான். நடக்கிறது எல்லாம் நன்மைக்காகவே இருக்கும். செய்யுது எல்லாம் லாபம். இதை மாதிரி ஒரு அமைப்பில் இருக்காருங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, நான் என்ன பண்ணுறது நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சரியான அமைப்பை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும். மிச்சப்படி ஒரு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. சனியால் உங்களுக்கு பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள், இது நாள் வரைக்கும் இருந்தவங்க ஏதோ உங்களை சங்கடப்படுத்திட்டு போனாலும் இப்போ வரவங்க உங்களுக்காக வராங்கன்னு வச்சுக்கோங்க.
பார்த்துக்கோங்க, நிதானமாக பழகுங்க, நிம்மதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. அதே போல் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக மட்டும் பேசுங்க. யார் மனசையும் காயப்படுத்த மாட்டீங்க. இருந்தாலும் சில இடங்களில் கோபம் வரும்போல மற்றவங்க பேச தான் செய்வாங்க. அந்த இடத்துல நீங்கள் சில அமைதியாக இருக்கிறது உங்களுக்கான நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். இல்லைன்னா அவங்களை போலவே உங்களையும் தூத்திட்டு போய்கிட்டே இருக்கும் இந்த ஊர் உலகம். அதனால் அந்த டைமில் நீங்கள் அமைதியை கடைப்பிடிக்கிறது உங்களுக்கு சிறப்புங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி கொடுக்குறார், அங்கீகாரம் கொடுக்குறார், வெளிநாட்டு பயணம் கொடுக்குறார், வெளியூர் பயணம் கொடுக்குறார். எல்லாமே லாபகரமாக இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிடும். நிறைய பேர் பிரிஞ்சே இருப்பாங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்துக்கு வந்தாச்சு. தொட்டது துலங்கும். படிக்கிற படிப்பு எல்லாம் சரியாக இருக்கும். வேலை கிடைக்கும். வெற்றிக்கான வழிவகையை தேடுவீங்க. திருமண யோகம் உண்டாகுதுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுது. எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். கண்டிப்பாக வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாறுதலை கொடுக்குறார், ஆலோசனை கொடுக்குறார், சொந்த பந்தத்தை கொடுக்குறார், தீர்க்காயுசை கொடுக்குறார், தீர்க்கமாக இருக்க சொல்கிறாரு. இதையெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாரு. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. புத்திசாலியாக இருப்பீங்க. இந்த நாள் வரைக்கும் ஏதோ கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு என்னவோ போல ஒரு வாழ்க்கையை நடத்தினாலும் இப்போ உங்களுக்கான வாழ்க்கை எது, நீங்கள் யாருன்ற அளவுக்கு உணரக்கூடிய இடத்துக்கு வருவீங்க. புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. முடிவு தெளிவாக எடுக்க தெரிஞ்சவங்க தாங்க கூடிய விரைவில் வெற்றி பெற போகிறாங்கன்னு அர்த்தம். இப்போ தெளிவான முடிவுக்கு வருவீங்க. எல்லாம் சரியான அமைப்பில் தான் இருக்குது. நியாயமாக இருப்பீங்க. அதே போல் செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருக்காருங்க. செவ்வாயால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக போகணும். பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, ஹெல்மெட்லாம் கரெக்டாக இருக்கா, பிரேக் இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு போங்க. தேவையில்லாமல் எதுக்கு போயிட்டு வீணாக ஏதாவது ஒன்றுனா யார் கஷ்டப்படுறது? தேவையில்லாததை மட்டும் பண்ணாதீங்க. அதே போல் ரத்த பந்த உறவுகள் கிட்டலாம் என்னென்னா என்னென்னு போயிடுங்க. சில சமயம் பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்களும் கூட சேர்ந்து அங்கே பிரச்சனை ஏற்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு திடீர் பொருளாதார வரவையும் கொடுக்குறார், திடீர் தேஜஸையும் கொடுக்குறார். ஏதோ பார்த்தா ஒன்றுமே உடம்பு முடியாத மாதிரி இருந்திருப்பீங்க இப்போல்லாம். இப்போ பார்த்தா திடீர்னு ஒரு பர்சனாலிட்டியாக தெரிவிங்க மற்றவங்க கண்ணுக்கு. இது இயற்கையாக ஒரு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்க சுக்கிர பகவான் உங்களுக்கு திடீர் பொருளாதார வரவு கொடுக்குறாருங்க. விரயம் இல்லாத பொருளாதாரம். இது வந்து ஒரு சிறப்பான பலன்தான். இதை நீங்கள் தான் எப்படி சரியாக பண்ணிக்கணும்னு பாருங்கள். முயற்சி பண்ணால் எல்லாமே சரியாயிடுங்க. அதே போல் திடீர் உறவுகள் வந்து சேர்றது, திடீர் பயணம் ஏற்படுறது, திடீர்னு கோவிலுக்கு போகிறது, இது எல்லாமே உங்களுக்கு சுக்கிர பகவானால் நடக்குதுங்க.
இந்த மாற்றம் உங்களுக்கு மனசுக்கு ஒரு அமைதியையும் நெருடல் இல்லாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்துதுங்க. எப்பயுமே மன சங்கடமாக இருந்தாலும் இப்போ இது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருந்தாலும் சில இடங்களில் அவரோட ஆதாயம் உங்களுக்கு கிடைக்குதுங்க. மன சங்கடங்கள் அப்பப்போ வரும் தான், ஆனால் பழைய நினைப்பும் வரும். அந்த நினைப்பு வரும்பொழுது தான் நீங்கள் இப்போ யாருன்னு அப்பப்போ உணரவும் செய்வீங்க. இல்லைன்னா மறுபடியும் நீங்கள் எடுத்து எல்லாருக்கும் தான தர்மம் கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருப்பீங்க. உடனே பழைய ஞாபகத்தை ஏதோ ஒரு விதத்தில் யாரோ உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு தான் இருப்பாங்க. அப்போ தான் அந்த கரெக்டான அமைப்புக்கு நீங்கள் வருவீங்க. இப்போ சந்திர பகவான் அப்படி இருக்கார். அதே போல் சந்திராஷ்டமத்தை கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. சந்திராஷ்டமத்தை நிதானமாக நீங்கள் அந்த தினத்தை 2 நாட்களை கடந்து தான் ஆகணும். மாதத்தில் 2 நாட்கள், ஒன்று வளர்ப்பிறையில் வரும், ஒன்று தேய்பிறையில் வரும். அன்றைய தினம் நீங்கள் அதை ரொம்ப கையாள விதம் பக்குவமாக இருக்கணும். ஏன்னா சாதாரணமாக தான் வருவாங்க, பெரிய பிரச்சனை கிளப்பி விட்டு போயிடுவாங்க. அது உங்களுக்கு மாத கணக்கில் பிரச்சனையாக இருக்கும். அதனால் அதெல்லாம் ஒரு சில இடங்களில் நாம் பிரச்சனையை தவிர்ப்பதற்கு என்ன வேணாலே செய்யலாங்க. நாம் நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த கொடுத்துருக்க ஒரு வாழ்க்கை, உலகத்தில் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ போகிறோம். அதை நிம்மதியாக நீ சந்தோஷமாக மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக வாழணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க இல்லையா, அது எல்லாம் கரெக்டாக நடக்குங்க. இறைவனை மட்டும் நம்பி இத்தனை நாட்களாக நீங்கள் வாழ்ந்திருக்கும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ உங்களுக்கு அந்த அர்த்தத்தை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைங்க. ராகுவும் கேதுவும் சரியான அமைப்பில் இல்லை. ராகுவால் பொருளாதாரம் தடை ஏற்படும். இருந்தாலும் உங்களுக்கு பயம் கிடையாது. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. சூரியன் நல்லா இருக்காரு, குரு பகவான் நல்லா இருக்காரு, புதன் நல்லா இருக்காரு, சுக்கிரன் நல்லா இருக்காரு. அப்போ அத்தனை பேரும் உங்களுக்கு பொருளாதாரத்தை ஏற்பாடு செய்யும் பொழுது இது ஒரு கிரகம் சரியில்லாத பொழுது பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஏதோ ஒரு இடத்துல மட்டும் கிடைக்காம போகலாம், இல்லை தள்ளி போகலாம். இந்த அமைப்பு இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாங்க. மனசுக்குள்ள சங்கடத்தை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க. ராகுவால் சில சங்கடங்கள் தான் வரும். டக்குன்னு நினச்சே பார்க்க மாட்டீங்க, திடீர்னு பார்த்தா கோவம் வரும் உங்களுக்கு. ஏன் வருதுன்னு உங்களுக்கே புரியாது. அப்புறம் யோசிப்பீங்க, இதுக்கெல்லாமா நம்ம கோச்சிக்கிட்டோன்ட்டு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். கேது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இப்போ ஏதோ ஒரு பொருளாதாரம் கேட்டு வராங்க, ஏதோ ஒரு உதவி கேட்டு வராங்க, நிஜமாலுமே உங்களால் முடியாதுன்னு சொல்லும் பொழுது அவங்க உங்களை பகையாக மாற்றிடுவாங்க. பகைவர்களை உருவாக்குவதற்கு வல்லவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். அழிக்கிறவரும் அவர் தான், உருவாக்குறவரும் அவர் தான். இப்போ உங்களுக்கு உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. பார்த்துக்கோங்க. சண்டை வேணாங்க. வாழ்க்கையில் சண்டை நிறைய இடத்துல போட்டாலும் ஜெயிக்க முடியாது. அமைதியாக இருந்து நிறைய இடத்துல ஜெயிச்சுட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு மற்றவங்களுக்கு முன்னாடி ஒரு உதாரணமாக இருந்துட்டு போயிடலாம். சண்டை போட்டு ஜெயித்தாலும் உதாரணம்லாம் ஆக முடியாது. நமக்கு வேணால் ஒரு திருப்தி இருக்கலாம், அவ்வளோதான். அதனால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் கேது பகவான் சில இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கும் தேவையில்லாத எதிரிகளை உருவாக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ஏற்கனவே பெரிய பெரிய பிரச்சனை தாங்க இருக்கேன், கோர்ட்டு கேஸெல்லாம் போயின்னு தாங்க இருக்கிறேன், யாரும் என்னை நிம்மதியாக விடலன்றவங்களுக்கு இப்போ மறுபடியும் அவங்களாலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மனசை தைரியமாக வச்சுக்கோங்க, கடவுள் மேலே பாரத்தை போடுங்க. இவ்வளோ நாள் கடந்து வந்த நம்மளால் இன்னும் கொஞ்சம் காலம் கடக்க முடியாதான்னு உறுதியாக இருங்க, ஜெயிச்சிடலாம். என்னங்க, நாம் சரியாக இருக்கும் பொழுது மற்றவங்க வந்து தவறான ஒரு ஆட்களாக இருந்து ஜெயிச்சிட முடியுமா? முடியாது. என்ன கொஞ்சம் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க, அவ்வளோதானே, பார்த்துக்கலாம். இதையெல்லாம் நாம் சரியாக பயன்படுத்தக்கூடிய காலத்தில் தான் இருக்கிறோம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி தாங்க. எளிமையாக ஒரு காலகட்டம் உங்களுக்கு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கை மீண்டும் ஒரு புதிய பயணத்திற்கு துவக்கத்திற்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இறைவன் பெயரால் எல்லாம் உங்களுக்கு சரியாக நடக்குங்க.